குட்டீஸ்,
ராம் ராம் குருஜி.
இன்னைக்கு வந்து நம்ம மார்கழி மாதம் நாளைக்கு ஆரம்பிக்கிறதுனால திருப்பாவையோட ஒன்றாவது பாட்டும் ரெண்டாவது பாட்டும் நம்ம இன்னிலேருந்து பாடி பழகலாம், சரியா?
ஓகே குருஜி.
இப்போ திருப்பாவை வந்து பெரியாழ்வாருடைய பெண்ணு திருப்பாவை, ஆண்டாள், ஆண்டாள்னு இன்னொரு பேர், சரியா? இப்போ அவங்க வந்து அந்த குழந்தைய அழகா வளர்த்தி திருமாலுக்கே திருமணம் செய்து கொடுத்தாங்க. திருமால்னா யாரு? விஷ்ணு பெருமான். யாருமா?
விஷ்ணு பெருமாள்.
அவருக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அது மார்கழி. அதனால தான் மார்கழி மாதம் கடவுளுக்கே உகந்த மாதம்னு சொல்கிறாங்க, சரியா? இப்போ நான் ஒரு வேர்டாக சொல்லித்தரேன், நீங்கள் ரெண்டு ரெண்டு தடவை சொல்லுங்க. ம்
ஓகே குருஜி.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
மார்கழி திங்கள்
மார்கழி திங்கள் மார்கழி திங்கள்
மதிநிறை நன்னாளாம்,
மதிநிறை நன்னாளால் மதிநிறை நன்னாளால்
நீராட போதுவீர்
நீராட போதுவீர் நீராட போதுவீர்
போதுமினோ நேரிழையீர்,
போதுமினோ நேரிழையீர் போதுமினோ நேரிழையீர்
சீர்மல்கும் ஆய்ப்பாடி
சீர்மல்கும் ஆய்ப்பாடி சீர்மல்கும் ஆய்ப்பாடி
செல்வ சிறுமீர்காள்
செல்வச் சிறுமீர்காள் செல்வச் சிறுமீர்காள்
கூர்வேல் கொடுந்தொழிலன்
கூர்வேல் கொடுந்தொழிலன் கூர்வேல் கொடுந்தொழிலன்
நந்தகோபன் குமரன்
நந்தகோபன் குமரன் நந்தகோபன் குமரன்
ஏரார்ந்த கண்ணி
ஏரார்ந்த கண்ணி ஏரார்ந்த கண்ணி
யசோதை இளம் சிங்கம்
யசோதை இளம் சிங்கம் யசோதை இளம் சிங்கம்
கார்மேனி செங்கண்
கார்மேனி செங்கண் கார்மேனி செங்கண்
கதிர்மதியம் போல் முகத்தான்
கதிர்மதியம் போல் முகத்தான் கதிர்மதியம் போல் முகத்தான்
நாராயணனே
நாராயணனே நாராயணனே
நமக்கே பறை தருவான்
நமக்கே பறை தருவான் நமக்கே பறை தருவான்
பாரோர் புகழ
பாரோர் புகழ பாரோர் புகழ
படிந்தேலோர் எம்பாவாய்.
படிந்தேலோர் எம்பாவாய் படிந்தேலோர் எம்பாவாய்.
இப்ப நீங்களே ஒரு முறை சொல்லுங்க பார்க்கலாம்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிலகில் சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீகார் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம் கார்மெனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய்.
இப்போ இதனுடைய அர்த்தம் சொல்றேன், கேக்குறீங்களா?
ஓகே குருஜி.
என்ன அர்த்தம் தெரியுமா? செல்வம் நிறைந்த திருவாய்ப்பாடியில் பொருட்செல்வத்தையும் அருட்செல்வத்தையும் இளமையையும் உடைய பெண்களே அப்படின்னு கூப்பிடுறாரு. யாரு? திருப்பாவை எழுதிய ஆண்டாள். நல்ல அணிகளை அணிந்தவர்களே, மாதங்களில் சிறந்த மார்கழி மாதத்தில் முழுமதி நிறைந்த நல்ல நாள் பொருந்தியுள்ளது. கூர்மையான வேலுடையவனும் கொடிய செயலை கொண்டவனுமான நந்தகோபனின் மகன் யாரு? கிருஷ்ணன், குட்டி கிருஷ்ணன். அழகு நிறைந்த கண்களையுடைய யசோதையின் இளஞ்சிங்கம் போன்றவன், கரிய மேகம் போன்ற மேனியுடையவன், சிவந்த கண்கள் உடையவன், ஒளி பொருந்திய சந்திரன் போன்ற முகமுடையவன், இத்தகைய இயல்புடைய நாராயணனே நமக்கு அருள் செய்வான். இந்த மாதிரி குணங்கள் எல்லாம் இருக்கு, நாராயணன் நமக்கு நல்லா அருள் செய்வான் அப்படின்னு சொல்றாங்க. ஆதலால் இவ்வுலக இவ்வுலகத்தவர் பாராட்டுமாறு இப்பாவை நோன்பை மேற்கொண்டு நீராடுவதில் விடு விருப்பம் உடையவரே நீங்கள் எல்லாம் வருவீராக. நீங்கள்லாம் வாங்க, மார்கழி மாதம் சீக்கிரம் எழுந்திருந்து குளிச்சு கோலமெல்லாம் போட்டு நம்ம கோவிலுக்கு போய் நாராயணனை வேண்டிக்கிறோம் அப்படின்னு ஆண்டாள் பாசுரத்தில் ஆண்டாள் சொல்கிறாங்க. ஓகேவா? இனி வந்து அடுத்தது நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, ராம் ராம்.
ராம் ராம் குருஜி.